eveningsnacksஆக கோதுமை போண்டா தான் செய்ய போகிறேங்க. கோதுமை போண்டா செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் மாவு எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவு ரெண்டு கப் கோதுமை மாவு வந்து முந்நூறு கிராம் இருக்கும். அது அரை கப் வந்து இட்லி மாவு ஊற்றிக்கலாங்க. அதுக்கு அடுத்து வந்து கால் கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். அடுத்தது கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு மிக்ஸ் வச்சு கலந்துக்கலாங்க. அடுத்து வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், விக்ஸ் விட்டு இப்படி கைவிடாமல் நல்லா கலக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் வந்து கலக்கி விட்டலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ எடுத்து ஊற்றினோம்னா இப்போ விழுகிற மாதிரி இருக்கணுங்க. இந்த மாவு வந்துங்க ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், கோதுமை மாவு கலக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இதுக்கப்புறம் வந்துங்க சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். மல்லித்தழைங்க அதையும் போட்டுக்கலாம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் எடுத்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேனுங்க பொடியாக, அதை போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும், தனித்தனியாக பிரிச்சு விட்டுலாம். நீங்கள் அரியாண்டி வச்சு திருப்பிக்கலாங்க. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், டேஸ்டான கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள்.